அதிமுகவுக்கு தமிழக சட்டமன்றத்துல மெஜாரிட்டி இல்ல, தோத்துருவோம்னே தெரிஞ்சு எப்படி அதிமுக இப்படி ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுட்டு வருது?
ஆக்சுவலாக இது நம்பிக்கையில்லா தீர்மானம் கிடையாது. சபாநாயகர் பதவி விலக கோருகிற தீர்மானம். வெற்றி தோல்வி முக்கிய ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியுமே எல்லா கட்சிக்குமே. அரசியல் சாசனத்துல ஜனநாயக உரிமையில கொடுத்திருக்கிற ஒரு அங்கம் அது. சபாநாயகர் எந்த விதத்திலெல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு ஒத்து ஊதி
நம்பிக்கையில்லா தீர்மானத்தினால அதிமுகவுக்கு என்ன லாபம்?
உங்க கட்சி கூட்டணிக்குள்ள இருக்கிற பிரச்சனை, அதுக்காகத்தான் முதலமைச்சருடைய பிறந்த நாள் கொண்டாடி அங்க எல்லாரையும் வர வச்சு கூட்டணி கட்சியெல்லாம் எல்லாரும் கையை தூக்கி நின்னீங்க. உங்க கூட்டணி பிரச்சனையை மறைக்கிறதுக்கு தான் நம்ம சொல்லிடலாமா? ஆனா இதற்கு என்னன்னா,
ஸ்பெசிபிக்கா இந்த விஷயத்துல வரம்பு மீறி appavu செயல்பட்டுட்டாரு, குறிப்பிட்ட ஒரு இன்சிடென்ட் சொல்லிட முடியும்.
நாற்பத்தி ரெண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டதுன்னு சொன்ன பிறகு சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்ன குற்றச்சாட்டை அவை குறிப்பிலிருந்து நீக்கணும். இன்று வரை அது அவை குறிப்பில் இருக்குது. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம். அந்த தீர்மானத்தின் மேல் எதிர்கட்சி தலைவர் மூணு மணி நேரம் பேசுறாருன்னு இருக்குது. அந்த மூணு மணி நேரம் பேசினதையும்,
வேற வழியே இல்லாம தான் சபாநாயகர் மீது இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுட்டு வரான்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை அதிமுக மீது முதலமைச்சர் வைக்கிறார்ல, இதற்கு பதில்?
அதாவது ஆளுங்கட்சி மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குது. ஒவ்வொரு ஆர்ப்பாட்டங்கள் எடுத்தீங்கன்னா இது வரைக்கும் எழுபத்தைந்து ஆர்ப்பாட்டங்கள் எல்லா பக்கமும். மத்திய அரசு மீறும் உங்களுக்கு பதில் சொல்ல எதுவும் வழி இல்லைன்றதுக்காக மறுவரையை கொண்டு பேசுறீங்க, அப்படி சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன்.
அதிமுகவுக்கு ஆதரவா நிக்க வேண்டிய பிஜேபியோ அல்லது பாமகவோ வெளிநடப்பு செய்யறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசக்கூடிய sengottaiyan வந்து ஆதரிச்சு வாக்களிக்கிறாரு. இந்த சூட்சமத்துல புரிஞ்சுக்க முடியல.
அவங்க வேற கூட்டணி சார், அந்த பேஜ் அப்படியே அடிபட்டே போயிடும்.
அதிமுகவோட ஆதரவு நிலைப்பாட்டில் தான் bjp இருக்கு, பாமகவும் இருக்குன்னு பேசிக்கிறாங்களே.
நான் என்ன சொல்றேன், அதே மாதிரி தான் திமுக கூட்டணியும்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக சட்டமன்றத்துல சபாநாயகர் appavu மீது அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து தோத்துருச்சு. முதற்கட்டமா உங்களுடைய பார்வை என்ன?
சபாநாயகர் மேல் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவது, இல்லை ஆளுங்கட்சியின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதெல்லாம் வந்து ஜனநாயகத்தில் ஒரு அங்கம்.
ஆனா அதிமுகவுக்கு தமிழக சட்டமன்றத்துல மெஜாரிட்டி இல்லை, தோத்துருவோம்னே தெரிஞ்சு எப்படி அதிமுக இப்படி ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுட்டு வருது?
இப்போது தனபால் அவர்கள் மீது எப்படி திமுக கொண்டு வந்துருச்சோ, தோற்றுருவோம் தெரிஞ்சே கொண்டு வந்துச்சோ, அதே மாதிரி தான் கொண்டு வருது.
கவனம் ஈர்ப்பதற்காகவா?
அது அதுதான் சொல்ல வரேன். என்னென்னா, அந்த நேரத்தில் வந்து நேரம் கிடைக்கும், எதற்காக இதை கொண்டு வரோன்னு சொல்லிட்டு வரிசைப்படுத்தி அந்த வரிசை கிரமமாக சொல்லுவாங்க. ஆட்சியின் மீதும் சரி, வாஜ்பாய் அரசாங்கத்தின் மீதும் இதே மாதிரி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து இப்போ பாராளுமன்றத்தில் திமுக கூட்டணி தான் அங்கே கொண்டு வந்துடுது. ஜெகதீப் தன்கர் இப்போ
பாராளுமன்றத்துல வாஜ்பாய் பீரியட்ல வாஜ்பாய்க்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுட்டு வரும்போதும் பெரிய அளவுல ஒரு அதிர்வலை ஏற்படுத்துனுச்சு. ஆஹ் இதே அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது, திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது, mk stalin தலைமையில எப்படி நடந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுட்டு வரும்பொழுதும் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை அரசியல் களத்துல உண்டாக்குனுச்சுன்னே சொல்லலாம். ஆனா நேற்று நடந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆஹ்
இல்லை எந்த தாக்கத்தை உண்டு பண்ணிச்சு அப்போன்ற, இப்போ ஜெகதீப் தன்கர் மேலே கொண்டு வந்தாங்கல்ல, இந்தியா பிரளயம் ஆயிடுச்சா? இந்தியா ஃபுல்லாக கடலில் இப்போ மூழ்கிடுச்சா? ஜெகதீப் தன்கர் மேலே இதே இந்தியா கூட்டணி திமுக தானே கொண்டு வந்தது. அதனால் வெற்றி தோல்வி முக்கியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியுமே எல்லா கட்சிக்குமே. ஏன் நம்ம பழனிவேல் பிடிஆர் பழனிவேல் மேலே அதிமுக கொண்டு வரும்போது அப்பவும் தெரியுமே. இப்போ இருக்கார்ல தியாகராஜர், அவங்க அப்பா தானே சபாநாயகராக இருந்தார், அப்போ கொண்டு வரும்போதும் தெரியும்ல. அதனால் வெற்றி தோல்வி இதில் முக்கியமே கிடையாது.
அப்படின்னா இது வந்து நம்பிக்கையில்லா தீர்மானங்கிறது வெறும் அரசியல் மட்டும்தான், வெறும் கண் துடைப்பு நாடகம் மட்டும்தான் பார்க்கணுமா?
இப்போ என்னென்னா அரசியல் கிடையாது.
ஆ,
நீங்கள் செய்கிற இப்போது கவர்னர் உரை, அது கண் துடைப்பு நாடகம் தானே? அப்போது சொல்லுங்கள், கவர்னர் உரை கண் துடைப்பு நாடகம் தானே?
அது ஒரு மரபு ரீதியா வழி வரக்கூடிய ஒரு விஷயம் இல்லை.
பட்ஜெட்டு பட்ஜெட்டும் கண் துடைப்பு நாடகம் தானே? அதில் என்ன இருக்குது? பட்ஜெட் இல்லாமல் கூட அவங்க நடத்தலாமே, எதுக்கு? அதனால் என்னென்னா அரசியல் சாசனத்தில் ஜனநாயக உரிமையில் கொடுத்துருக்கிற ஒரு அங்கம் அது. அந்த அங்கத்தை என்னென்னா இன்றைக்கு அது ஒரு பேசு பொருளாகும்போது சபாநாயகர் எந்த விதத்திலெல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு ஒத்து ஊதி எதிர்கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறார் அப்படின்றத ஒரு பட்டியலிடுறதுக்காக, ஒரு ஆண்டறிக்கை மாதிரி இந்த நாலு வருஷத்தில் என்ன செய்ய ஒரு பட்டியலிடுறதுக்காக அரசாங்கத்திற்கு எதிராக இருக்கிற எதிர்கட்சிகள் செய்கிற வேலை. அதுக்கு பதிலுரை கொடுக்கும்போது முதலமைச்சர் அவர்கள் என்ன செய்யணும்னா அந்த பட்டியல் பிரகாரம் பதிலுரை கொடுக்கணும். இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் சொல்கிறது பொய், இல்லை இதுக்கெல்லாம் இப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு பதில். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறதுக்காகத்தான் அந்த ஆளுங்கட்சியின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானமும், இது வந்து சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம், சபாநாயகர் பதவி விலக கோருகிற தீர்மானம். ஆக்சுவலாக இது நம்பிக்கையில்லா தீர்மானம் கிடையாது, ஆட்சியாளர் மீது தான் நம்பிக்கையில்லா தீர்மானம். சபாநாயகர் பதவி விலக கோரும் தீர்மானம் தான் இது. அப்படிதான் அதுதான் சபாநாயகர் மீது ப பதவி விலக கோரும் தீர்மானம் அப்படின்றது தான் இது வரும் அப்படின்றது.
சபாநாயகர் மீதே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு தானே அப்படி தீர்மானத்தை கொண்டுட்டு வராங்க.
இன்னொன்று பார்க்கணும், இப்போது மற்ற சபாநாயகர் மேலே எடுத்த கொண்டு வந்த தீர்மானமெல்லாம் எதிராக எல்லா காலத்திலையும் எல்லா சபாநாயகர் மேலே கொண்டு வருது. இன்னொன்றுன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் தானே சபாநாயகராக வரார், அவர் உடனே எப்படி மாறுவார்? ஓரளவுக்கு ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் நடப்பார், ஆட்சியாளருக்கு சாதகமாக தான் எந்த சபாநாயகராக இருந்தாலும் ஓரளவுக்கு நடப்பாங்க. ஆனால் இவர்கிட்ட என்ன வித்தியாசம் அப்படின்றதான் மற்ற சபாநாயகருக்கும் இவருக்கு இருக்கிற வித்தியாசம், அப்பாவுக்கு இருக்கிற வித்தியாசம்.
அப்படின்னா சபாநாயகர் அப்பாவுக்கிட்ட வித்தியாசமான ஒரு அணுகுமுறை பார்த்துட்டீங்க.
இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, இப்போது வந்து நம்ம இப்போ நம்ம அருள் இருக்கிறீங்க நீங்கள், நான் என்ன பேச போகிறேன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும், நான் பேசுகிற சப்ஜெக்ட் மொத்தமும் தெரியும். ஆனால் என்ன எதிர்பார்க்குறீங்க? என்கிட்டேருந்து பதில் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க, ரைட்டா? இப்போ ரெண்டு மூணு பேர் உட்கார வச்சு நீங்கள் விவாதம் பண்ணுறீங்க, ரெண்டு மூணு பேரை பேசுகிற சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு தெரியும், அதுதான் நெறியாளர், நெறியாளருடைய கெப்பாசிட்டி அதுதான். ஆனால் நான் கேட்குற கேள்விக்கு அடுத்த ஆள் பதில் சொல்லாமல் நீங்களே சொல்லிடுவீங்க, அதுக்கு அடுத்த ஆள் பதில் சொல்லாமல் நீங்களே எல்லாமே நீங்களே சொல்லிட்டா அப்புறம் நாங்கள் கே கேள்வி கேட்குறவங்க யார்?
ஆனா இதே பிரச்சனை தான் இது சட்டசபையிலையும் எதிர்கட்சி தலைவரே முன் வச்சாரு.
அந்த
ஆனா அதுக்கு appavu என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் பேசுனது என்னுடைய சொந்த தொகுதியை பத்தி, ஏன் தொகுதி பிரச்சனை பத்தி பேசும் பொழுது அந்த இடத்துல நான் சபாநாயகரை தாண்டி நான் அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர், நான் தானே என் தொகுதிக்கு நான் பதில் சொல்லியாகணும் அப்படின்னு appavu பேசுறது நியாயமா தானே தெரியுது.
நாலு வருஷமாவா? நாலு வருஷமா நாலு வருஷமா அவர் தொகுதியை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்களா?
நாலு வருஷமா ஆனாலும் அவர் தானே அவர் தொகுதிக்கு எம்எல்ஏ.
அப்போ duraimurugan தப்பா பேசுறாரா? அவை முன்னவர் திமுக வந்து duraimurugan தப்பா பேசுறாரா? duraimurugan எத்தனை முறை வந்து அப்பா அவர்களை சொன்னாரு, ஐயா அமைச்சர் துறை அமைச்சருக்கு பதில் அளிக்க வழி கொடுங்க, வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னார்ல. அப்போ duraimurugan-ஐ கண்டிக்கிறார் appavu, அதான அர்த்தம். நீங்கள் சொல்கிற பிரகாரம் பார்த்தா மறைமுகமாக duraimurugan-ஐ கண்டிக்கிறாருன்னு அர்த்தமா? ஏற்றுக்கலாமா? அதான அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? அதுதான் சொல்ல வரேன். என்னென்னா, இது இன்னைக்கு பேசுனது இன்னைக்கு சப்ஜெக்டு. நீங்கள் உங்கள் இலாக்காவே இருந்தாலும் சரி, உங்கள் தொகுதியே இருந்தாலும் சரி, இங்கே நீங்கள் சபாநாயகர், நீங்கள் பேசக்கூடாது. நீங்கள் அமைச்சரா? எம்எல்ஏக்கள் எல்லா இடத்துலையும் பதில் சொல்லிட்டு இருக்காங்களா? அவங்கவுங்க தொகுதிக்கு எம்எல்ஏக்களா பதில் சொல்லிட்டு இருக்காங்க? எதுக்கு அமைச்சரை போட்டிருக்குது? உங்கள் தொகுதிக்கும் சேர்த்து தான் அந்த அமைச்சர். இலாக்கா பூர்வமாக ம நடவடிக்கை என்ன எடுக்க? இப்போ நீங்கள் நீர்வளத்துறை அப்படின்னா ஒரு தொகுதியை பற்றி சொல்கிறோன்னா அந்த எம்எல்ஏ வந்து பதில் சொல்ல முடியுமா? நீர்வளத்துறை அமைச்சர் பதில் சொல்லணுமா? இப்போ குளத்தூரை பற்றி இப்போ குளத்தூரை பற்றி கேட்டால் யார் பதில் சொல்லணும்?
குறிப்பிட்டு சபாநாயகர் appavu இந்த mk stalin முதலமைச்சர், ஏன்னா அது அவருடைய தொகுதி.
அவர் முதலமைச்சர் தொகுதின்றதுக்காக கிடையாது, முதலமைச்சர் போலீஸ் துறையை பற்றி கேட்குறாங்க.
ஆஹ் அவர் அவர் அந்த தொகுதிக்கு அவர் தானே எம்எல்ஏ. ஆ
இப்போ குளத்தூரில் போலீஸ் துறையை கேட்டாலும் முதலமைச்சர் பதில் சொல்லணும். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் போலீஸ் துறையை கேட்டாலும் முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும். உதயநிதி பதில் சொல்ல முடியாது, முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும்.
சரி, குளத்தூரை பத்தி இப்ப கேட்டா இப்ப யார் சொல்லணும்?
இன் அதாவது அவர் அமைச்சர்ன்ற விதத்தில் தான் சொல்லணும் இல்லையா, எம்எல்ஏன்ற விதத்தில் சொல்லக்கூடாது. அமைச்சர்ன்ற கெப்பாசிட்டியில் தான் பதில் சொல்லணும். அப்படி இருந்தால் இரநூத்தி முப்பத்தி நாலு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கள, இப்போ சேலம் தொகுதியில் எடப்பாடி நின்றாரு, இப்போ அந்த தொகுதியை கேட்டால் யார் பதில் சொல்லணும்? சொல்லுங்க பதில்.
அந்த தொகுதிக்கு அமைச்சர் யார் இருக்காங்களோ?
அப்போ அப்பாவை பேச விடக்கூடாது, நான் தான் பேசணும்னு சொல்லணும். எம்எல்ஏ இல்லை அவரு, அந்த தொகுதி எம்எல்ஏ இல்லை. இப்போ மதுராந்தகம் மரகதம் குமரவேல் அதிமுக சேர்ந்து அவங்க தான் பதில் சொல்லணும். அப்போ எப்படி பதில் சொல்ல முடியும்?
நீங்க சபாநாயகர் appavu மீது குறிப்பிட்ட ஒரு குற்றச்சாட்டு, இந்த விஷயத்துல appavu வரம்பு மீறி செயல்பட்டுட்டாருன்னு குறிப்பிட்டு சொல்லிட முடியுமா?
அதனால எம்எல்ஏ என்பது இல்லை, எம்எல் இல்லை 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 இப்போ எம்எல்ஏ என்பது இல்லை இல்லை எம்எல்ஏ என்பது நீங்கள் அந்த தொகுதிக்குரியவர்.
பொத்தம் பொதுவா சொல்றீங்க.
ஆனால் அமைச்சர்ன்றது மொத்த தமிழ்நாட்டுக்கும் உரியவர். அந்த அமைச்சர் தான் பதில் சொல்லணும். இதுதான் இது ஒரு முக்கியமான விஷயம். என்னென்னா, சபாநாயகர் ஆளுன்னு நம்ம இவர்கிட்ட அப்பாவுக்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னென்னா, எப்படி கலைஞர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை, ஆனால் அவர் வந்து அப்பாவை கூட ஒப்பிட முடியாது. ஆனால் எல்லா துறையை பற்றிய ஒரு ஞானம், எல்லா துறையை பற்றிய ஒரு புரிந்துணர்வு, எல்லா துறையும் கிரகிக்கிற தன்மை நம்ம கலைஞர்கிட்ட இருக்கும். கரெக்டாக? அதே தன்மை அப்பாவுக்கிட்டே இருக்குது. இதுதான் பிரச்சனை. அப்பாவுக்கு எந்த துறையை பார்த்தாலும் அதில் தெரியும், விஷயம் எல்லாமே தெரியும்.
ஒருவேளை appavu அவர்கள் இதுக்கு முன்னாடி ஆசிரியரா இருந்ததுனால ஒரு சக சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு மாணவர் மாதிரியே தன்னைத்தானே ஒரு தலைமை ஆசிரியர் மாதிரி தான் அவர் பாவிக்கிறாரா?
விவாதத்திலையும் ஆஸ் இல்லை
அதோட வெளிப்பாடு தான் இந்த பதில் சொல்லக்கூடிய அணுகுமுறையா?
அப்படி கிடையாது.
ஆ
ஆசிரியர்ன்றது கிடையாது. இப்போ தலைமை ஆசிரியர் பொறுப்பில் உங்க உட்கார வச்சிருக்கீங்க.
அதுதான்
எல்லா ஆசிரியரும் நடத்துகிற பாடம் தலைமை ஆசிரியர் நடத்திட்டாருன்னா அப்புறம் ஆசிரியர்கள்லாம் வீட்டுக்கு அனுப்பிடலாமா?
இல்ல அந்த
தலைமை ஆசிரியர் வந்து கைடு பண்ணுற இடத்துல இருக்கிறீங்க. இப்போ அம்பையருக்கு எல்லாம் தெரியும், அம்பையரே பேட்டிங் பண்ணிடலாமா? அம்பையரே போலிங் போட்டுடலாமா? அம்பே அதுதான் சொல்கிறேன்.
இல்ல சார்,
ஒரு நிர்வாக ரீதியான பதவி உங்களுக்கு கொடுத்தால் அந்த பதவிக்குரிய ஒர்க்கு மட்டும்தான். அதே எப்படின்னா ஒழுங்குபடுத்துறது சபையை, கேள்வி கேட்கிற நேரத்தை குறிக்கிறது, இல்லை கேள்வி கேட்டால் இதுக்குரிய பதில் யார் கொடுக்கணும் அவங்கள நெறிப்படுத்துறது. இந்த மாதிரி நெறிப்படுத்துதல், சபையை வந்து ஒழுங்காக நெறிப்படுத்துதல், சபையின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கிறாங்களா அதை பார்க்க வேண்டியதுதான். இவர் என்ன செய்கிறாருன்னா, எதிர்கட்சி கேள்வி கேட்டால் அவரே அந்த துறை அமைச்சர் பதிலே அவரே சொல்லிடுறாரு எல்லாத்தையும்.
சபாநாயகர் appavu மீது edappadipalanisamy உட்பட அதிமுக உறுப்பினர்கள் முன் வச்ச குற்றச்சாட்டெல்லாம் பரவலான குற்றச்சாட்டு தான் இருக்கு. ஸ்பெசிபிக்கா இந்த விஷயத்துல வரம்பு மீறி appavu செயல்பட்டுட்டாரு, ஆஹ் வரம்பு மீறி இவர் பேசிட்டாரு அப்படின்னு குறிப்பிட்ட ஒரு இன்சிடென்ட் சொல்லிட முடியுமா?
இப்போ இப்போ நீங்கள் அது முதல்ல மொத்தத்தையும் படிச்சிட்டிங்களா? அவர் கொடுத்த இருபத்தேழு குற்றச்சாட்டுகள் படிச்சிட்டிங்களா? நாலு குற்றச்சாட்டுகள் சட்டமன்றத்தில் கொடுத்தது படிச்சிட்டிங்களா? சட்டமன்றத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் எந்திரிச்சு பேசுகிறார், டேட்டோடு கொடுத்துருக்காரு. என்னென்னு, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உங்கள் ஆட்சியில் ஒன்று கூட கொண்டு வரலன்னு. அடுத்த நாள் எடப்பாடி கொண்டு வர்றார். சுகாதாரத்துறை அமைச்சராக முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ப விஜயபாஸ்கர் அவர் கொண்டு வர்றார். என்னென்னு, ஜிஓ அரசாணை பிரகாரம் இந்த அரசாணை பிரகாரம் இந்த டேட்டில் இத்தனை, இந்த அரசாணை பிரகாரம் இந்த டேட்டில் இத்தனை அப்படின்னு கொண்டு வந்து நாற்பத்தி ரெண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதுன்னு சொன்ன பிறகு சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்ன குற்றச்சாட்டை அவை குறிப்பிலேருந்து நீக்கணும். இன்று வரை அது அவை குறிப்பில் இருக்குது. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இப்போ குறிப்பிட்டு சொல்லிட்டாரா? இப்போ இது யார் பதில் சொன்னா? இன்னொரு விஷயம், கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம். அந்த தீர்மானத்தின் மேல் எதிர்க்கட்சி தலைவர் ரெண்டு நிமிடம் ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள் பேசுகிறார். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம்னு வச்சுக்கோங்க. மூணு மணி நேரம் பேசுகிறாருன்னு இருக்குது. அந்த மூணு மணி நேரம் பேசினதையும் ஒளிபரப்பு செய்யலை. நேரடி ஒளிபரப்பு செய்வேன்னு அவருடைய தேர்தல் அறிக்கையை எடுத்து படிங்க. டிஆர் பாலு தலைமையில் இருக்கிற எட்டு பேர் கொண்ட குழு, கனிமொழி அதில் இருக்கிறாங்க, திருச்சி சிவா இருப்பார்னு நினைக்கிறேன். அத்தனை பேரும் சேர்ந்து தயாரித்த ஒரு தேர்தல் அறிக்கை ஸ்டாலின் கையெழுத்து போட்டு அதில் கொடுத்துருக்காரு. முந்நூற்றி எழுபத்தி ஆறாவது வாக்குறுதியாக அவர் கொடுத்துருக்குறது என்னென்னா, நூறு நாட்கள் சட்டமன்றத்தை ஆண்டுக்கு ஒரு தடவை நடத்தணும். ஆண்டுக்கு நூறு நாட்கள் குறைந்தது. ஏன்னா அதிமுக ரொம்ப கம்மியாக நடத்துறது, ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிக்குது. ஆனால் நாங்கள் வந்தால் ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம். ஆண்டுக்கு நூறு நாள், மொத்தம் நாலு வருஷம் ஆகிக்குது நானூறு நாள். ஆனால் நடத்தியிருக்கிறது நூற்றி பதினாறு நாள். இதை கேட்குறாரு. முந்நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வாக்குறுதியாக மற்ற சட்டமன்றத்தில் சில சட்டமன்றத்தில் கொடுக்குற மாதிரி பாராளுமன்றத்தில் கொடுக்குற மாதிரி எல்லா சட்டசபை நிகழ்வுகளையும் நேரடி ஒளிபரப்பு பண்ணுவோம் இதை கொடுத்தாரு. இதை குறிப்பிட்டு சொல்கிறாரு. நீங்கள் குறிப்பிட்டு சொல்லன்னு சொல்கிறீங்களே, இப்போ இது குறிப்பிட்டு தான் சொல்கிறாரு. இதுக்கு என்ன பதில்? இன்றைக்கி வரைக்கும் பதில் சொல்லியிருக்காங்களா? இப்போ ஒன்றும் வேணால், அருள் இப்போ இந்த குமுதம் இதழில் வந்து இந்த நேரடி ஒளிபரப்பு நடத்துகிறார், ரெகுலராக நடத்திட்டு இருக்காரு. என்னைக்காவது ஒரு நாளாவது network failure, live failure, camera failure எதனா வந்துக்குதா?
இல்ல.
ஏன் வரல? உங்களாலே வர வைக்க நம்ம கரெக்டாக நடத்த முடியுது. ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் வந்து M C I, medical council of India notice அனுப்பிச்சு. என்ன நோட்டீஸ் அனுப்பிச்சு? அடுத்த முறை மாணவர் சேர்க்கை உங்களுக்கு நிறுத்தி வைக்கப்படும். ஏன்னா உங்கள் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு வருகை பதிவேடு அட்டண்டன்ஸு சரியாக இல்லை, பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ். அடுத்தது சிசிடிவி கேமராக்கள் சரியாக வேலை செய்யலை.
அதனால் உங்களுக்கு வந்து நாங்கள் நிறுத்தி வைப்போம். நாங்கள் அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி மீது வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு, அதில் முக்கியமான காரணம் என்னென்னு சிசிடிவி கேமரா எத்தனை ஒர்க் பண்ணிச்சு, எத்தனை ஒர்க் பண்ணல, அதுதான் முதல் இன்வெஸ்டிகேஷனு. இப்போ இந்த மாதிரி முக்கியமான கட்டங்கள்லாம் இருக்கும்போது இந்த நாட்டின் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய சட்டங்கள் இயற்றக்கூடிய சட்டமன்றத்தில் சிசிடிவி கேமராவும் சரி, நேரடி ஒளிபரப்பும் சரி, லைவில் வந்து பார்ஷியாலிட்டியாக இருக்குது. இதை கேட்டால் இதை சரி பண்ணுவோன்றாங்களே, எவ்வளோ காலம் இதை சரி பண்ணுது? இது ஜனநாயகத்துக்கு இழுக்கா இல்லையா? நாலு வருஷமாக நாங்கள் சரி பண்ணுவோம் சரி பண்ணுவோன்னா சட்டமன்றத்துக்கே இதை சரி பண்ண முடியலையா? ஒரு குமுதம் இதழில் நம்ம அருளால் முடியுறது அவங்களால முடியலையா? இது முக்கியமான பிரச்சனை இல்லையா? இப்போ இதுக்கு யார் பதில் சொல்கிறது? இந்த மாதிரி அவர் கேட்ட கேள்விகள் அதுதான் சொன்னேன். அந்த மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிடம்ல நேரடி ஒளிபரப்பு காட்டல. அதுக்கு என்ன சொல்லிட்டாரு? அது ஏதோ டெக்னிக்கல் ஃபெயிலியர்னு சொல்லிட்டார். சொல்லிட்டாரா இல்லையா?
Appavu சொன்னார்.
ஆமாம் சொன்னார். அப்புறம் என்ன செய்கிறாங்க, கொறடா முதற்கொண்டு அவை முன்னோர் முதற்கொண்டு கொண்டு போய் ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. என்ன லெட்டருக்குன்னா, இந்த மூணு மணி நேரத்தில் ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்தில் ஒரு மணி நேரம் வந்து எதிர்கட்சி முதலமைச்சர் குறுக்கீடு, மீதி ஒரு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிடம், கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் எதிர்கட்சி தலைவர் பேசியிருக்கார். அந்த காணொலி காட்சியை கொடுங்கன்னு கேட்டார். அந்த கேசட்டு அந்த இதை எடுங்க கொடுங்கன்னு கேட்டார். கொடுக்குறேன்னு ரெண்டு நாள் கழிச்சோ அடுத்த நாளோ கொடுத்தாங்க. கொடுத்தாங்கன்னா நாற்பத்தி ஆறு நிமிட காணொலி காட்சியை கொடுத்தாங்க. சந்தோஷமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி, ஒரு மணி நேரம் கொடுக்கல, மீதியை கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துன்னு வந்து போட்டு பார்த்தா நாற்பத்தி நாலு நிமிடங்கள் முதலமைச்சரும் அமைச்சர்களும் பேசுறது, ரெண்டே ரெண்டு நிமிடம் எதிர்கட்சி தலைவர் பேசுனது இருக்குது. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள் ஒவ்வொரு நேரமும் அவர் கேட்டுட்டே போறாரு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுது? பொது கணக்குத்துறை, பொது கணக்கு குழு தலைவராக எல்லா காலத்திலையும் மரபு என்னன்னா எதிர்கட்சி தலைவர் தான் அதோட தலைவராக போடுவாங்க. ஆனால் இந்த ஆட்சி எப்போ அதிமுக ஆட்சியிலையும் அப்படி தான் இருந்துச்சு, கலைஞர் ஆட்சியிலையும் அப்படி தான் இருந்துச்சு. போன அதிமுக ஆட்சியிலும் அவை முன்னவரை தான் போட்டாங்க, எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இப்போ என்னன்னா கூட்டணி கட்சியில் இருக்கிறவரை அதோட தலைவராக போட்டிருக்காங்க. பொது கணக்கு குழு தலைவர், கூட்டணி கட்சி தலைவர் யாருன்னு நம்ம குறிப்பிட வேண்டாம், கூட்டணி கட்சி தலைவரை போட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
யாரை போட்டிருக்காங்க?
அதை போட்டிருக்கிறாங்க. இப்போ இதுக்காகத்தான் ஒரு கேள்வி, ஏன் அப்படி போட்டிருக்கு? ஏன்னா அவர் வந்து அதை குறிப்பிட விரும்பலை. நீங்கள் வந்து ஆளுங்கட்சி இருந்து எதிர்கட்சிக்கு தான் கொடுக்கணும் அந்த வாய்ப்பை, ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு பதில் இல்லை. அதே மாதிரி இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நம்ம தஞ்சை கோயில் திருவிழாவில் பதினேழு பேர் வந்து இறந்துட்டாங்க. அதை குறித்து அதிமுக வந்து விவாதம் பண்ணி, ஆமாம் பதினே இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் தஞ்சை கோயில் திருவிழா நடக்கும்போது, தேர் திருவிழா நடக்கும்போது ஒரு மின் விபத்தோ ஏதோ ஏற்பட்டு, தீ விபத்து ஏற்பட்டு பதினேழு பேர் இறந்துடுறாங்க.
எந்த வருஷம்?
அதை எதிர்கட்சி பேசிட்டு வெளிநடப்பு பண்ணுறாங்க. வெளிநடப்பு பண்ணும்போது தகாத வார்த்தைகளை அப்பா அவர்கள் சில விஷயங்கள் சில வார்த்தைகளை பேசி, தேவையில்லாமல் வார்த்தைகளை பேசி போ போன்னு விரட்டி விடுறாரு.
இந்த மாதிரி வந்து கேலியும் கிண்டலும் சபாநாயகர் பண்ணுறாரு. இது இதையெல்லாம் குறிப்பிட்டு மொத்தம் இருபத்தேழு கருத்தில் இருபது கருத்து, ஒரு நாலு வந்து சட்டமன்ற குறிப்பிலேருந்து நீக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இது மொத்தத்தையும் கொடுத்துருந்தாரு. அந்த அந்த விவாதம் தான் பாயிண்ட் பை பாயிண்ட் தான் சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் சொன்னார்.
இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தினால அதிமுகவுக்கு என்ன லாபம்? இது என்ன மாதிரியான அரசியல் அரசியல் வியூகம் அது?
அதிமுகவுக்கு எந்த லாபம் இல்லை, மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. என்னென்னா அப்பாவும் இது போல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்திருக்காரு அப்படி தேதி வாரியாகவும் எல்லாத்தையும் சொல்லி அது ஒரு விவாத பொருளாக்குறாங்க. ஆனால் இதற்கு என்னன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் சொன்னார் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி ஸ்டாலினுடைய பதிலில் வந்து என்னென்ன இருக்குது இப்போ?
தமிழ்நாடு அரசு மீது குறை சொல்வதற்கு அதிமுகவுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால வேற வழியே இல்லாம சம்பந்தமே இல்லாம சபாநாயகர் appavu மீது இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு அப்படின்னாரு.
இல்லை, அது எல்லாரும் டிப்ளமேட்டிக்காக சொல்லிடலாம். அதே மாதிரி
அதிமுகவுடைய உட்கட்சி பூசல் அந்த பிரச்சனையை திசை திரு திசை திருப்பத்தான் ஆஹ் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுட்டு வர்றாருன்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் சொல்றாரு.
நம்ம என்ன சொல்லலாம், உங்கள் உங்கள் கட்சி கூட்டணிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, அதுக்காகத்தான் முதலமைச்சருடைய பிறந்த நாள் கொண்டாடி அங்கே எல்லாரையும் வர வச்சு கூட்டணி கட்சியெல்லாம் எல்லாரும் கையை தூக்கி நின்னீங்க, உங்கள் கூட்டணி பிரச்சனையை மறைக்கிறதுக்கு தான் நம்ம சொல்லிடலாமா?
இது எதிர்கட்சி விமர்சனங்கள் வைத்தால் இது உண்மையாக இருக்கும் என்று எதிர் எடுத்துக்கொள்ளப்படும்.
அதுதான் விமர்சனம்னா எல்லாமே இல்லை, எல்லாமே விமர்சனம்.
ஆ அப்ப முதலமைச்சரும் அதிமுக பற்றி சொல்லக்கூடிய விஷயங்களும் உண்மைதானே?
அதாவது அரசியல் எல்லாத்துலேயும் இருக்கும் அரசியல். அப்போது தனபால் மேலே திமுக கொண்டு வரும்போது, ஸ்டாலின் கொண்டு வரும்போது இதே மாதிரி சுயநல நோக்கம் தான் கொண்டு வந்தாரா? இதுதான் கேள்வி. அப்போ என்னன்னா, இல்லை நான் என்ன சொல்றேன்,
ஆனா அன்னைக்கு சட்டமன்றத்துல வந்து எட அப்ப எதிர்கட்சி தலைவர் இருந்த மு க ஸ்டாலின் வந்து சட்டையெல்லாம் கிழிக்கப்பட்டு பட்டன்லாம் அறுக்கப்பட்டு எப்படி சொல்றது, உள்ள தெரிகிற பனியனோட தானே வெளியில வந்தாங்க. அதுவும் குண்டு கேட்டா தூக்கிட்டு தானே வெளில வந்தாங்க ஸ்டாலினை.
கிழிக்கப்பட்டது யார் கிழிச்சது?
யார் கிழிச்சது?
அதுதான் கேள்வி. அதுதான் அவர் பதில் சொல்லணும்ல.
போலீசாரா அல்லது அதிமுக உறுப்பினர்களா?
ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மா அங்கே மிகப்பெரிய அளவில் வன்முறை நடத்தப்பட்டது எண்பத்தொம்போது தொண்ணூறில் சேலை கிழிக்கப்பட்டது. யார் கிழிச்சது, யார் அடித்தது முதற்கொண்டு பேர் முதற்கொண்டு சொன்னாங்களா இல்லையா? இதில் சொல்லுங்க.
அப்ப மு க ஸ்டாலின் சட்டையை கிழிச்சது யாரு? மு க ஸ்டாலினுடைய சட்டையை கிழிச்சது யாரு?
அவர் தானே சொல்லணும், அவர் தானே சொல்லணும். இது அவ
போலீசார்னு சொல்றாங்க. அடக்குமுறை, அதாவது வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போன போலீசார் தான் என் சட்டையை கிழிச்சாருன்னு மு க ஸ்டாலின் சொல்றாரு.
சார் நான் என்ன சொல்றேன், யா
அப்ப
அப்போ போலீஸ்காரர் மேலே நடவடிக்கை எடுங்க. இப்போ ஆட்சியில் தானே இருக்கிறீங்க, கிரிமினல் நடவடிக்கை எடுங்க சார். அவங்களை கூப்பிட்டு தூக்கி ஜெயிலில் போடுங்க. போடலையா?
ஏ
நீங்கள் தான் சொல்லணும். ஆட்சியில் நீங்கள் தானே இருக்கிறீங்க. இப்போ யார் சட்டை கிழிக்கப்பட்டதோ காவல்துறை தானே கிழிச்சதுன்றீங்க, போலீஸ் தானே கிழிச்சதுன்றீங்க.
இல்ல அப்படித்தானே அவங்க மு க ஸ்டாலின் தரப்புல சொல்லப்படுது, அப்படித்தானே சொல்லப்படுதுன்னு கேக்குறேன்.
அவங்க இப்போ ஆட்சி உங்கள் கையில் கொடுத்துக்கிறாங்க. இல்லை இப்போ என்ன கேட்குறேன், இல்லை இல்லை இப்போ கை சாவி உங்கள் கையில் இருக்குது சார்.
போலீசார் தான் கிழிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி.
நான் பூட்டை திறக்க பூட்டை நீங்கள் தானே திறக்கணும். பூட்டிட்டாங்க பூட்டிட்டாங்கன்னா சாவி உங்கள் கையில் இருக்குதே.
ஐயோ அவங்க பூட்டிட்டாங்க, அவங்க பூட்டிட்டாங்க, என் வீட்டை பூட்டிட்டாங்க, சாவி உங்கள் கையில் கொடுத்துருக்குறாங்க மக்கள், இப்போ ஏன் திறக்கல? திறக்கணுமா இல்லையா? அப்போது அது என்ன உண்மையா பொய்யான்னு யாருக்கு தெரியும்? இப்போ நீங்கள் உண்மையாக பார்த்தா நடவடிக்கை எடுத்துருக்கணுமா இல்லையா? யார் அந்த அளவுக்கு செய்தது? காவல்துறை சொல்கிறீங்க, அந்த காவல்துறை மேலே நடவடிக்கை எடுத்துக்கணுமா இல்லையா? யார் யாருன்னு பேசுங்க.
ஆனா இன்னைக்கு நடவடிக்கை எடுத்தா அதிமுக அரசு மீது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு எதிர்கட்சிகள் இப்படி ஒரு புது பிரச்சனையை கிளப்பிடாதா?
இப்போ யூடியூப்பில் பேசுகிறவங்க, டிபேட் பண்ணுறவங்க, மீம்ஸ் போடுறவங்க எல்லாம் இரவோடு இரவாக கைது செய்வீங்களா?
இல்ல சார், ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுக்கு இப்ப நடவடிக்கை எடுக்கிறாங்களே அப்படின்னு கேள்வி வராதான்னு கேட்கிறேன்.
அது ஏன் வரப்போகுது கேள்வி? நீங்கள் நியாயமாக இருந்தால் எந்த காலத்தில் எடுத்தாலும் நடவடிக்கை தானே, எப்போ நடந்தாலும் நடவடிக்கை தானே நியாயமாக இருந்தால். அது அதுதான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்றைக்கி அருமையான விஷயம், இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தால் சட்டமன்றத்தில் என்ன நடந்திருக்கும்? இந்த இருபத்தி ஏழு குற்றச்சாட்டுக்கும் பாயிண்ட் பை பாயிண்டாக குறித்து வச்சு இது இப்படி இல்லை, இது இப்படி, இது இதற்காகத்தான் நடத்தப்பட்டது அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கம் கொடுத்துருப்பாரு. இதில் வந்து அவர் நீங்கள் உள்கட்சி பிரச்சனை இருந்தால் தான் இப்பேற்பட்ட சபாநாயகரை நீங்கள் வந்து நீங்கள் குற்றம் சொன்னதுக்காக பின்னாடி வருந்துவீங்க, உங்கள் மனசாட்சி குத்தம், இந்த உணர்வுபூர்வமான பேச்சு இருக்காது, ஆதாரபூர்வமான பேச்சு, புள்ளிவாதத்தோட பேச்சு இருக்கும். அதுதான் ஒரு சந்தர்ப்பம். யாரு ஆளுங்கட்சிக்கு ஒரு சந்தர்ப்பம். சபாநாயகருக்கு ஆதரவாக பேசுறதுல
முதலமைச்சரோட இந்த பதிலுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? ஆஹ் தமிழக அரசு மீது குற்றம் சொல்வதற்கு அதிமுகவுக்கு ஒண்ணுமே தெரியல, வேற வழியே இல்லாம தான் சபாநாயகர் சபாநாயகர் மீது இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுட்டு வரான்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை அதிமுக மீது முதலமைச்சர் வைக்கிறார்ல, இதற்கு பதில்?
மத்திய அரசு மீறும் உங்களுக்கு பதில் சொல்ல எதுவும் வழி இல்லைன்றதுக்காக மறுவரையை கொண்டு பேசுறீங்க. என்னைக்கோ வரப்போறோம் மறுவரை அப்படி சொல்ல முடியுமா?
ஓ, இங்க இருந்து அங்க ஜம்ப் பண்ணிட்டீங்க.
அப்படி சொல்ல முடியுமான்னு கேட்குறேன். அதாவது ஆளுங்கட்சி மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குது. ஒவ்வொன்று ஆர்ப்பாட்டங்கள் எடுத்தீங்கன்னா இது வரைக்கும் எழுபத்தைந்து ஆர்ப்பாட்டங்கள் எல்லா பக்கமும். மது விற்பனையில் இன்னைக்கு tasmac ஆயிரம் கோடி ஊழல்ன்றது இன்னைக்கு வெளியே வந்து நின்றே சொன்னார்ல எடப்பாடியார், ஆயிரம் கோடி ஊழல்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துக்குது. ஆயிரம் கோடி இல்லை, நாற்பதாயிரம் கோடி கோடி ஊழல்ன்ற அளவுக்கு எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது. இதோட ஆதாரத்தை எடுத்துட்டு நாங்கள் வெளிப்படுத்துவோம்.
ஆனா செந்தில் பாலாஜி என்ன சொல்றாருன்னா, ரைடு நடத்துனது இடி, இடி அறிக்கை வெளியிடறதுக்கு முன்னாடி, இடி அபிஷியலா ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி Annamalai எப்படி ஆயிரம் கோடி ஊழல்னு தெரியுது? முதல் நாள் அண்ணாமலை ஆயிரம் கோடின்னு சொல்றாரு, மறுநாள் இடி அறிக்கை வெளியிடுது, இந்த மாதிரி இந்த விஷயத்த அபிஷியலா அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி, அதாவது அந்த tasmac துறையோட அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு அரசியல் கேள்வி கேட்கிறாரு. ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை இப்போ அவங்க ஆயிரம் கோடி கேட்குறாங்கன்னா இப்போ நம்ம கொடுத்தா இங்கே சொன்னோம் நாற்பது தொகுதியிலையும் ஜெயிச்சிருவோம். அப்போ ஏதோ தேர்தல் முடிவு பற்றி உங்களுக்கு முன்னாடி கூட்டி திறந்துருக்குது, தெரிஞ்சிருக்குது. அப்போ ஏதோ ஒரு முறைகேடு பண்ணியிருக்கிறீங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா?
இப்ப இது இப்படி பார்த்தா இது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கும் பொருந்தும் தானே, இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்ல.
ரெண்டு அது வந்து இது எல்லாத்துலேயும் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டு உங்கள் மேலே file one, file three, file file one, file two, file த்ரீன்னு போட்டிருக்காருல்ல, எத்தனை ஊழல் குற்றச்சாட்டு? இப்போ அதெல்லாம் என்ன அர்த்தம்? அப்போது அண்ணாமலை கொடுத்துருக்காருல்ல. இப்போ அவர் ஆயிரம் கோடின்னு சொல்கிறாரு அப்படின்னா ஆயிரம் கோடின்றது அதிகாரிகள் வெளியே வந்து சொல்கிறது விஷயம். பத்திரிகைகள் எல்லாம் வெளியே சொல்கிறதுக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, எல்லா பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் இத்தனை கோடி ஊழல் போல தெரிகிறதுன்றது வெளியே வந்துச்சா இல்லையா?
அல்ல, அது முதல் முதலா பேசுனது அண்ணாமலை தானே. அண்ணாமலை தொடங்கி வச்சாரு.
அதுக்கப்புறம் தான் ஊடகங்கள் வந்து எல்லாமே அன்னைக்கு ரெய்டு நடக்கும்போது இவ்வளோ கைப்பற்றப்படுவதா தகவல் தகவல் அப்படின்னும் போது இப்போ இல்லை, இப்போ ஆய ஆஹா அண்ணாமலை ஒரு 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 அமௌண்ட் சொல்கிறாரு.
இல்ல, அண்ணா அண்ணாமலைக்கு எப்படி தெரியும் ஆயிரம் கோடின்னு கேட்க வரேன். ஏன்னா இடிக்கே தெரியாதுல்ல, அதுக்காக கேட்க வரேன்.
என்னன்னா அவர் வந்து ஒரு கணக்கில் சொல்கிறாரு.
குத்து மதிப்பா சொல்றாரோ?
அப்படி இல்லை, அவர்கிட்ட ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கலாம். அதாவது எத்
அது அது சட்டத்துக்கு உட்பட்டதா அல்லது சட்டத்தை மீறியே செய்யலாம்? ஒரு அரசியல் கட்சியோட தலைவருக்கு அந்த டிபார்ட்மெண்டோட துறையே அபிஷியலா எதுவும் சொல்லாத பொழுது இவருக்கு மட்டும் எப்படி இந்த ஆதாரம் வந்திருக்கும்? அப்ப இது சட்ட சட்டப்படி சரியா தப்பா?
அது வந்து உதாரணம் வந்து ஸ்டாலின் அவர்கள் தான். போரூர் கூட்டத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார், செந்தில் பாலாஜி கொள்ளையடித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினஞ்சு அந்த காலகட்டத்தில் செந்தில் பாலாஜி கண்டக்டருக்கு இவ்வளோ லஞ்சம் வாங்குறாரு, டிரைவர் போஸ்ட்டுக்கு இவ்வளோ லஞ்சம் வாங்குறாரு, மெக்கானிக்கல் போஸ்ட்டுக்கு இவ்வளோ லஞ்சம் வாங்குறாரு, இவ்வளோ வாங்கி அவ்வளவு கொள்ளையடித்திருக்கார். நாங்கள் வந்தோடனே முதல்ல அவர் தான் ஜெயிலில் பண்ணுவோம். எந்த நீங்கள் இதை வச்சுட்டு புள்ளி விவரத்தோடு சொன்னார் ஸ்டாலின்? அப்போது அது சட்டத்துக்கு புறம்பானது இல்லையா? சொல்லுங்கள். இன்னைக்கு வரைக்கும் செந்தில் பாலாஜி குற்றம் நிரூபிக்கப்படலை. ஜெயிலில் போனார், வந்தார், அது அமைச்சர் கூட ஆயிருக்காரு. ஆனால் அன்னைக்கு அவர் குற்றவாளி, ஒன்றாம் நம்பர் கொள்ளை கொலை கொள்ளைக்காரர். ஆனால் இன்றைக்கு அவர் தியாகியா? அதனால் எதிர்கட்சி வரிசையும் ஆளுங்கட்சி வரிசையும் சரி, அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியின் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகளை சொல்ல வேண்டியது அவங்க கடமை. அதை சொல்லுவாங்க. அது திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் சொல்ல வேண்டியது, அதே bjp யாக இருந்தாலும் சொல்ல வேண்டியது அவங்க கடமை, அவ்வளோதான். அது பொருந்தி போதா பொருந்தி போவாதான்றது. இப்போ ஆயிரம் கோடின்றது நாளைக்கு ரெண்டாயிரம் கோடின்னு அமலாக்கத்துறை ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனில் சொல்லிச்சுன்னா யாருக்கு தெரியும்? அது சொல்ல முடியாது. இப்போ எடப்பாடியார் என்ன சொன்னார்? நாற்பதாயிரம் கோடி நடந்திருப்பதாக சரி. சரி, இதுக்கு முன்னாடி பிடிஆர் தியாகராஜன் என்ன சொன்னார்? அதை சொல்லுங்களேன் கொஞ்சம். அவர் என்ன சொன்னார்? ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது என்ன சொன்னார்? tasmac பற்றி என்ன சொன்னார்? அதை சொல்லுங்கள்.
பாதி பணம் கஜானா அரசு கருவூலத்துக்கே வர்றதில்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
இப்போ என்ன அர்த்தம்? இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம்.
இல்ல, அது அவரோட ஆடியோ தானா அப்படிங்கிற சர்ச்சைகள்லாம் இருந்தது, கேள்விகள்லாம் இருந்தது.
ஆமாம், எப்படி சர்ச்சை இருக்கும்? சர்ச்சை இருந்தால் என்ன, அவ்வளோ பெரிய புகழுக்கு களங்கம் வைக்கிறது இன்னைக்கு நான் தான் வெளியிட்டேன்னு அவரே சொல்றார் அண்ணாமலையே, என் மேலே கேஸ் போடுங்கன்னு. அப்புறம் அதனால் அதெல்லாம் உண்மைதான், அவ்வளோதான். அதனால் அந்த விஷயம் கிடையாது. அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, இல்லை கிரிமினல் வழக்கு தொடுக்கப்பட்டதா, இல்லை ஆடியோ வெளியிட்டவங்க மேலே தொடுக்கப்பட்டதா, இது ஏற்கனவே அவர் சொன்னது தான். அப்போ என்னென்னா இது நடந்துட்டு இருக்குது. இந்த நடந்துட்டு இருக்கிறத வந்து நீங்கள் இன்னைக்கு இடி அதை வெடிக்கொண்டது. வீடி எப்படி வெடிக்கொண்டதுன்னா, ரெண்டு மூணு பேர் மேலே வரன்முறையை மீறி கள்ளத்தனமாக விற்கிறாங்கன்னு ஒரு கேஸ் ரெண்டு மூணு tasmac இடத்துல டிவிஎஸ்சி சார்பாக கேஸு போட்டப்பட்டது. அந்த கேஸை வச்சு தான் இடி உள்ளே வந்துச்சு இப்போ. அதனால் அவங்க வந்து அதை எடுக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியிருக்கணும்.
இந்த விஷயத்துல என்ன புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா, அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுட்டு வருது. அதிமுக ஸ்ட்ரென்த் அறுபத்தி மூணு பேர் தான் வாக்களிச்சிருக்காங்க.
ஆனா அதிமுகவுக்கு ஆதரவா நிக்க வேண்டிய பிஜேபியோ அல்லது பாமகவோ வெளிநடப்பு செய்யறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசக்கூடிய sengottaiyan வந்து ஆதரிச்சு வாக்களிக்கிறாரு. இந்த சூட்சமத்துல புரிஞ்சுக்க முடியல.
எடப்பாடிக்கு எதிராக எப்போ பேசினார் அது சொல்லுங்க, ஒரு ஆதாரத்தை காட்டுங்க
ஆ எடப்பாடிக்கு எதிராக sengottaiyan செயல்படுகிறார் அப்படிங்கிற சர்ச்சையை வெடிச்சிச்சுல, வைகை செல்வன் உட்பட பேசினார்ல,
சார். சர்ச்சை எல்லாம் வெடிக்கும் சார். ஆனால் எடப்பாடிக்கு எதிராக அவர் பண்ண அதிமுகல அவருக்கு அதிருப்தி இருக்கலாம், எல்லா கட்சியிலையும் நிறைய பேருக்கு அதிருப்தி இருக்கலாம்.
வைகை செல்வன் பாடம் எடுத்தார்ல செங்கோட்டையனுக்கு,
ஓ duraimurugan அவர் சொன்னார் என்னன்னு, ஐயா துணை முதல்வர் துணை முதலமைச்சர் எனக்கு கட்சி தான் நான் வேண்டாம் நான் சொல்லுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ ஸ்டாலின் மேலே அதிருப்தியில் இருக்காருன்னு அர்த்தமா? அதை விவாதிக்கலையே என்னமோ. அதை மீறி உதயநிதி கொடுத்த பிறகு என்னது, இன்னைக்கு எல்லா சீனியரும் பின்னாடி உட்காரலாம் எக்ஸப்ட் duraimurugan. ஏன்னா கேள்வி கேட்டவர், அதுக்காகவா இல்லை அவர் உண்மையில சீனியருக்கா? இப்போ அப்போ சீனியர் தான் கே என் நேருலேருந்து ஐ பெரியசாமியிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பொன்முடியிலேருந்து எல்லாமே சீனியர். அவங்க எந்த காலத்தில் கலைஞரோட இணையாக இருந்து அதுக்கு முன்னாடி அண்ணா காலத்துலேருந்து அரசியல் இருந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க பின்னாடி தானே இருக்காங்க. அதனால் அந்த sengottaiyan வந்து கட்சிக்குள்ள அதிருப்தி இருக்கிறது எல்லாருக்கும் இயற்கை. ஆனால் அவர் ஒரு சீனியர், அவர் ஒரு சீனியர்.
செங்கோட்டையனுக்கு இருக்கப்ப
அப்போ என்னன்னா கட்சிக்குள்ள இருக்கிற அதிருப்தியில வந்து ஏதோ ஒரு வகையில் வெளிப்படுத்துவார் இல்லையா, தலைமை மேல அதிருப்தின்னு அவர் வெளிப்படுத்தவே இல்லை. கட்சிக்குள்ள இப்போ அந்தியூர் தொகுதி கூட
ஸோ அவர் அதிமுக ஆதரவா வாக்களிச்சது எந்த ஒரு இதுவும் கிடையாது.
எந்த இதுவும் கிடையாது. ஓபி ஓபிஎஸும் ஆதரவு, அவங்க வேற கூட்டணி சார், அவங்க கூட்டணி வேற, அது அவங்க சொந்தமா முடிவெடுக்க வேண்டியது.
ஏன் bjp வெளிநடப்பு பண்ணுச்சு, ஏன் பாமக வெளிநடப்பு பண்ணுச்சு?
இப்போ இந்த தேர்தலில்
ஆனா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்க மூன்று கட்சிகளும் ஒரே கூட்டணிக்குள்ள வர மாதிரி தானே பேச்செல்லாம் அடிபடுது.
பேச்சு அடிதான் படும், அந்த பேச்சு அப்படியே அடிபட்டே போயிடும்.
அதிமுகவோட ஆதரவு நிலைப்பாட்டில் தான் bjp இருக்கு, பாமகவும் இருக்குன்னு பேசிக்கிறாங்களே.
நான் என்ன சொல்றேன், அதே மாதிரி தான் திமுக கூட்டணியும் உடஞ்சி போயிரும் தானே பேசிக்கிறாங்க. அதை நம்ம பேச பொருளை எடுத்துன்னு வர மாட்டாங்க, அதுவும் பேசிக்கிறாங்கல்ல திமுக கூட்டணி அப்படியே இருக்காதுன்னு.
யார் சார் பேசுறா அப்படி?
இன்னைக்கு பிஜேபியோட டா இது சொல்லுறேன் ஒரே ஒரு எல்லாரும் பேசுறாங்கல்ல.
திமுக கூட்டணி உடைய யார் பேசுறா? எல்லாருன்னா யாரு?
இதோ இப்போ நான் சொல்றேன், இப்போ tasmac போராட்டம் நடத்தினார்ல விடுதலை சிறுத்தைகள், என்னாச்சு? அதற்கு பிறகு சமரசம் ஆச்சா?
மாநாடு நடத்தினாரு, மாநாடு நடத்தினார்.
ஆ ஆ மாநாடு நடத்தினார்ல, அதுக்கப்புறம் சமரசம் ஆச்சா?
திமுகவுல இருந்தும் கலந்துக்கிட்டாங்க உறுப்பினர்கள்.
ஆமாம், ஆ கலந்துக்கிட்டாங்க அப்படின்னுது. அதுக்கப்புறம் சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை, சவுந்தரராஜன் தலைமையா அவர் எவ்வளோ பெரிய போராட்டங்கள் நடத்தினாங்க, அது ஒன்று. பஸ் போக்குவரத்து தொழிலாளர்கள் எவ்வளோ பெரிய போராட்டம் நடத்துனாங்க. அப்போது போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் என்ன சொன்னார்? மக்கள் பிரச்சனையில் கவனமே செலுத்தாத ஒரு இயக்கம் இருக்கிறது, ஒரு யூனியன் இருக்குதுன்னா அது சிஐடியு தான், கம்யூனிஸ்ட் யூனியன் தான் சொன்னாரா இல்லையா? அப்போ அதிருப்தி இருக்குமா இல்லையா?
அதிமுகவுடைய இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஒரே வரியில பேசணும் சொல்லணும்னா என்ன சொல்லலாம்?
எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் அவர் மிகச் சிறப்பாக அப்பாவுடைய தவறுகளை வெளிக்கொண்டு வந்தார், அதை மக்கள் மத்தியில் கொண்டு வந்தார். நீங்கள் ஊடக வெளிச்சம் காட்டவில்லை என்றாலும் நான் அதை உருவாக்கி காட்ட முடியும்னு ஒரு காட்டிட்டார். இதுதான் முக்கியம்.
தமிழக சட்டமன்றத்தில் அதிமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் பற்றி, அதற்கு பின்னாடி இருந்த அரசியல் காரணங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
குமுதம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். மின் நுகர்வோர் சேவை மையம். மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள், இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள், பழுதடைந்த மின் கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம், இவை அனைத்திற்கும் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.